வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பிறந்த நாள் வீட்டுக்கு போயிருந்தோம், அந்த இதுதான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் இது எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள். என் பொண்ணோட ஃப்ரெண்டு, அதுவும் இல்லாமல் பக்கத்து வீடோடைய பிறந்த நாள் வந்து நல்ல வெகு விமர்சையாக கொண்டாடினாங்க. கேக்கு வெட்டினப்போ இதெல்லாம் நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தபடியே அந்த டைமில் என்னால் எடுக்க முடியலை உறவுகளே. நான் போய் நம்ம பிறந்தநாள் வீட்டுக்கு போய் நல்லா அந்த பொண்ணுக்கு வந்து விஷ் பண்ணி கிஃப்ட்டு கொடுத்தோம். கொடுத்துட்டு பிரியாணி ச போட்டிருந்தாங்க, பிரியாணி சாப்பிட்டோம். உண்மையாகவே பிரியாணி அவ்வளோ சூப்பராக அருமையாக நல்லா இருந்துச்சுது. சிக்கன் பிரியாணி போட்டு போட்டிருந்தாங்க. அப்புறமா தயிர் பச்சடி, க இது ப்ரெட் அல்வா எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு. உண்மையாகவே நாங்கள் சாப்பிட்டு அந்த பொண்ணுக்கு சொல்லிவிட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே நீங்களும் அந்த அந்த பாப்பாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாம். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுடனே உங்களுக்கு கிடைக்கும் உறவுகளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுடைய வீட்டு வாசல், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மணி பிளான்ட் எல்லாம் இருக்குது பாருங்கள். அடுத்தது பௌர்ணமி நிலா தெரியுது உறவு.